வழக்கு என்ன? அந்த நீதிக்கான போராட்டத்தை எல்லாரும் பங்கெடுக்கலாம்ல, அவ்வளவு பெரிய வழக்கு போடு. இன்னொரு படி மேல சொல்றேன், ஐம்பதாயிரம் பேர் இந்த அதிராம்பட்டினத்துல இருக்க ஐயா, திமுகவுக்கு சொல்லிக் கொள்றேன், ஐம்பதாயிரம் பேர் இந்த அதிராம்பட்டினத்துல இருக்கோம், ஐம்பதாயிரம் பேர் மேல் வழக்கு போடு. நீதிக்காக எல்லாருமே ஒருங்கே நிற்போம், ஒருங்கே கைகுடிப்போம், ஒருங்கே கைகோர்ப்போம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். வழக்கு என்ன வழக்கு? வாங்காத வழக்கா, பார்க்காத வழக்கா? தோழர்களே, நீதிக்காக நாங்கள் முன்னே நிற்கும் பொழுது, நீதிக்காக நாங்கள் முன்னே நிற்கும் பொழுது வீட்டெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். வந்தா என்ன செய்ய, சோறு வை, வராட்டியும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாத, ஜனாசா துணி ரெடி பண்ணி வச்சிரு. அது மாதிரி நீதிக்கான எஸ்டிபி கட்சியின் ஒவ்வொரு தலைவரும் முன்னே நிற்கின்றோம். சும்மாலாம் இல்ல. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய சில ஆதாயங்களை அனுபவித்து விட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இருக்கவில்லை. எஸ்டிபி கட்சியில் ஒவ்வொரு தலைவரும் நிற்கவில்லை. தோழர்களே, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அதிகாரத்தை நோக்கி வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும், நீதிக்கான போராட்டத்திலே எஸ்டிபி கட்சி வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளும் அடுத்த தலைமுறைக்கான அடித்தளம் தான். அது அரசியல் அதிகாரத்திற்கான அடித்தளம். அந்த வரிசையில தான் எஸ்டிபி கட்சி இந்த நீதிக்கான போராட்டத்தை முன்னெடுக்கின்றது. நான் கேட்கின்றேன், எனக்கு முன்னால் எங்களுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய ரகீஸ் அவர்கள் கேட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அலுவலகம் இருக்கின்றது என்று கேட்டார்கள். பஞ்சமி நிலத்திலே கட்டப்பட்டதாக முரசொலி அலுவலகம் இன்றைக்கு வரைக்கும் விவாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வரைக்கும் விவாதம் இருந்து கொண்டிருக்கின்றது. இதே நகர்மன்றத்திற்கு, நகராட்சி ஆணையருக்கு நாம் கேள்வி கேட்கின்றோம். இந்த ஐம்பது வருஷத்துல, இந்த ஐம்பது வருஷத்துல அப்படியே அதிராம்பட்டினத்துல ஒரு ஒரு பட்டியல் போடு, ஒரு பட்டியல் போடியா. அரசு நிலம், அரசு புறம்போக்கு நிலத்தை யார் யாரெல்லாம் ஆட்டையை போட்டது பட்டியல் போடு. அதிராம்பட்டினம் வாழ் மக்களுக்கு இந்த தருணத்திலே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐம்பது வருஷத்தை எடுக்குங்க. எனக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு, எனக்கு வயசு தான் ஐம்பது, ஆனா பழக்க வழக்கத்துல ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அதிராம்பட்டினத்தோடு ஒட்டு உறவு இருக்கின்றது. தோழர்களை, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடை, பெரிய கடை, அது இடையில இருக்கக்கூடிய நகர்மன்றத்தை கரெக்ட் பண்ணி அங்க இருக்கக்கூடிய நகராட்சி, அப்ப பேரூராட்சியா இருந்துச்சு, பேரூராட்சி அங்க இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் கரெக்ட் பண்ணி அந்த இடத்தையெல்லாம் பட்டா போட்டாங்களே. புறம்போக்கு இடத்தை பட்டா போட்டவங்க நாங்க பட்டியல் எடுக்கவா? எல்லா பட்டியலையும் எல்லா இங்க இருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகம் நாங்க எடுத்து பட்டியல் தர்றோம், எல்லாத்தையும் நீ அப்புறப்படுத்த முடியுமா? ரொம்ப நாகரிகமாக இந்த பள்ளி நிர்வாகம் என்பது ஏதோ இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பள்ளியில் இங்க இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலத்தை ஆட்டைய போடணுங்கிற அவசியம் இல்லை, எண்ணமும் இல்லை. மிக நாகரிகமாக எக்ஸிகியூட்டிவ் பெட்டிஷன் கூடிய உடனே வருவீங்களா, ஒரு பூட்டை போடுவீங்களா, ஒரு சீரை வைப்பீங்களா, நேரா புல்டோசர் கொண்டு வருவீங்களா? ஏன் அப்படியா இருந்துட்டோம்? அப்படியே நாகரிகம் மட்டும் நாங்கள் வளர்ந்துட்டோம்? தோழர்களே, அரசு புறம்போக்கு நிலத்தை அபகரிப்பு அபகரிக்க வேண்டும் என்பது அரஜான இடத்தை பிடிச்சாலும் அதுக்கு நாங்க மறுமையில பதில் சொல்லணுங்கிற வார்த்தெடுக்கப்பட்டவன்டா நாங்க.
அரைஞ்சான் இடத்தை. இவ்வளவு பெரிய இடம்லாம் எங்களுக்கு தேவையே இல்லடா, சுமக்க முடியாதுடா. நாங்க அங்க நிக்கும் போது வெறுங்கையோடு, நாங்க எந்த சுமையும் இல்லாம, மறுமையில நிற்கும் பொழுது எந்த சுமையும் இல்லாமல், யாருடைய சுமையையும் அபகரித்ததாக, எந்த பொது இடத்தையும் அபகரித்ததாக நின்றுவிடக் கூடாது என்பதில கண்ணும் கருத்துமாக நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இமாம் சாபியுடைய நிர்வாகம் என்பது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் கல்வியை கொடுக்கணும் என்று கற்றுத்தந்து அந்த கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஒரு பள்ளியுடைய நிர்வாகம், எங்களுக்கெல்லாம் கல்வியை போதித்திருக்கக்கூடிய இமாம் பள்ளியுடைய இமாம் சாபி பள்ளி பள்ளி பள்ளிக்கூடத்துடைய நிர்வாகம் அற்பம். இந்த இடத்தையாட ஆட்டைய போட போது, இந்த இடத்தையாட ஆட்டைய போட போது விளங்கிக் கொள்ளுங்கள், தேவையில்லை, நாங்கள் தூக்கி எறிகின்றோம். முறையாக அரசு என்ன சொல்கின்றதோ, நீதிமன்றம் என்ன சொல்கின்றதோ அந்த அடிப்படையில் முறையாக வாருங்கள், நாங்கள் முறையாக அணுகின்றோம். அதை விடுத்து அத்துமீறல்களானால், அபகரிக்க துவங்கினீர்களானால், அராஜகம் நடத்தினீர்களானால் அத்தனை அராஜகத்தையும் உடைத்தெறிவோம் என்பதற்கான போராட்ட களம் தான் சான்று. நிச்சயமாக இந்த போராட்டத்தின் வாயிலாக ஒரு செய்தியை நினைவுபடுத்துகின்றேன். தோழர் உடனே தர்றார். எங்களுடைய தோழரு, ஐயா நீங்க ஏதோ யார் யாரா பேசுறீங்களே, இந்த ராம குணசேகரனுடைய வீடை கொஞ்சம் பட்டியல போடுங்க, அதனுடைய இதை வந்து பட்டா வந்து தோண்டி எடுங்க, அது புறம்போக்கு இடமா, அது புறம்போக்கு இடமா இல்ல, எங்களுடைய தோழர் சொல்லி சொல்லி காட்டுகின்றார். தாழ்மையான வேண்டுகோள், அதிராம்பட்டினம் வாழ் மக்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், எஸ்டிபி கட்சியின் சார்பாக தாழ்மையான வேண்டுகோள். ஐம்பது வருஷமா நம்மளை பார்த்து கேட்கிறான், அரசு இடத்துக்கு நீங்க ஆட்டையை போட பாக்குறீங்களான்னு கேட்கிறான். தோழர்களை, எவன் எவெல்லாம் ஆட்டையை போட்டிருக்கானோ, அரசு புறம்போக்கு இடத்தை எவன் எவெல்லாம் அபகரிச்சிருக்கானோ எல்லார் பட்டியலையும் தூக்கி போடுங்க, எல்லார் பட்டியலையும் தூக்கி போடுவோம். வெட்ட வெளிச்சமாக ஆக்கும் பொழுது நம்முடைய உண்மை, நம்முடைய நீதி, நம்முடைய நேர்மை எத்தனை காலையா? ஒரே ஒரு பள்ளிவாசலுடைய ஒரே ஒரு பள்ளிவாசலுடைய பூட்டை அன்று திறக்காத காரணத்தினால், எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் திறக்காத காரணத்தினால், உடைக்காத காரணத்தினால் இன்று வரைக்கும் அதற்கான வழிகளை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, அந்த வரிசையில தான் ஐம்பது வருடமாக நான் கேட்கிறேன், ஐம்பது வருஷமா அரசு புறம்போக்கு நிலத்தை இதே இருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் நகராட்சியும் அதனுடைய நிர்வாகமும் யாருக்காவது கொடுக்கல, யாருக்காவது அதனுடைய பட்டா போட்டு கொடுக்கல, அதுக்கு நாங்க அனுமதி வழங்கல என்று சொல்லிக் கொடுங்க பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்ட களம் என்பது எங்களுடைய போராட்ட குழுவுடைய தலைவர் அவர்கள் சொல்லி காட்டியதை போல பூட்டை திறக்கும் வரை இந்த போராட்டம் தொடர வேண்டும். முழு முழு முழுமையாக எஸ்டிபி கட்சி முழுமையாக அந்த போராட்ட களத்திலே முழுமையாக அர்ப்பணிக்கும், முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கும் என்பதை இந்த தருணத்தை எஸ்டிபி கட்சியுடைய மாநில செயலாளர் என்ற அடிப்படையில் நான் பதிவு செய்கின்றேன். எங்கேயும் போயிட மாட்டோம், உங்களோட தான் இருப்போம். போராட்ட காலத்தில் எத்தனை வழக்குகளை வாங்குவோம். அதற்காக அரசு எந்த அளவிற்கு முன்னெடுத்தாலும் அந்த முன்னெடுப்புகளை அத்தனை முடை தெரிவோம். பூட்டு திறக்கப்படும் வரை அரசே திறக்க வேண்டும், அதை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த போராட்ட களத்தின் வாயிலாக கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.